Hello, praise Lord brothers and sisters. கர்த்தர் ஸ்தோத்திரம். இந்த நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை, கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள். எப்படி? கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள். சங்கீதம் புஸ்தகம் நூற்றி இருபத்தி ஆறாவது சங்கீதம் ஐந்தாவது வசனம். அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் வாழுகிற இந்த உலக வாழ்க்கையானது கண்ணீரும் துக்கமும் போராட்டங்களும் நிறைந்தது. அது இல்லாம பள்ளங்களும் மேடுகளும் வனாந்திரமும் செழிப்பும் வெற்றியும் தோல்வியும் இருளும் வெளிச்சமும் மரணமும் ஜீவனும் ஒன்றோடு ஒன்றாய் கலந்தவைகள். தேவ பிள்ளை, வாழ்க்கையில இரண்டு விதமான கண்ணீரை நாம் வடிக்கிறோம். ஒன்று ஆனந்த கண்ணீர், மற்றொன்று துக்கத்தின் கண்ணீர். ஹல்லேலூயா. ஆனந்த கண்ணீரை பார்க்கிலும் துக்கத்தின் கண்ணீரை வடிக்கிறவர்களே இந்த நாட்கள் அதிகமாக நம் உள்ளத்தில் தாங்க எப்படி அதிகமாக இருக்கிறாங்க. அது இல்லாம நம்ம அதிகமாக நம்ம உள்ளத்தில் தாங்க முடியாத வேதனைகளும் சகித்து கொள்ள முடியாத அநீதிகளும் ஜீரணிக்க முடியாத சம்பவங்களும் எதிர்பாராத துக்கங்களுமே மனக்குமுறலாக, எப்படி மனக்குமுறலாக மாறி நம் கண்களில் கண்ணீராக வெளிப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, தேவ பிள்ளை, வேதத்தில் வேதத்தில் முதலாவது கண்ணீர் வடித்தவள் ஆகார். தன் பெற்றெடுத்த பிள்ளை வனாந்திரத்தில் தண்ணீர் கிடைக்காமல் சாகிறதை அவளால் பொறுத்து கொள்ள முடியாமல் சத்தமிட்டு அழுகிறாய், சத்தமிட்டு அழுதாள். ஆனால் அந்த கண்ணீரோ அவளை நிரந்தரமா இருந்தா இல்ல, அவளை ஆட்கொள்ள முடியவில்லை அந்த கண்ணீர். ஹல்லேலூயா. தேவன் அவள் கண்ணீரை கண்டு, ஹல்லேலூயா, அவர்கள் கண்ணீரை கண்டு அவளுக்கு வனாந்திரத்திலே ஒரு நீரூற்றை காண்பித்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆசீர்வதித்தார். தேவ வேதத்திலே கண்ணீர் வடித்தவர்கள் அநேகர். ஆனால் அவர்கள் எல்லோரும் தங்களது கண்ணீரின் பாதையை தேவனுடைய ஒத்தாசையுடன் தேவனுடைய பலத்தை, அந்த பலத்தையும் கொண்டு கடந்து ஜெயம் எடுத்தார்களே தவிர அவங்க அழுகையின் பாதையிலே அவர்கள் அழிந்து போன சரித்திரமே இல்லை. ஆகவேதான் வேதம் சொல்கிறது, அழுகையின் பள்ளத்தாக்கை ஒருவர் நடந்து அதை நீரூற்றா, எப்படி அதை நீரூற்றாக்கி, என்ன சொல்றாங்க, அதை நீரூற்றாக்கி கொள்கிறார்கள்னு. தேவ அவர்கள் பலத்தின் மேல் பலம் அடைந்து சீயோனிலே தேவ சந்நிதியில் வந்து காணப்படுகிறார்கள். தேவன் அழுகையின் பாதையை நம்முடைய வாழ் அனுபவிப்பவரே தவிர அந்த அழுகையின் வாழ்க்கைக்கு, எப்படி அழுகையின் வாழ்க்கைக்கு நம்மை ஒப்பு கொடுக்க மாட்டாரு. ஒரு நம்ம அந்த என்ட்ரன்ஸ்ல பேர் போ, ஆனா அதுல முழுமையா அதுக்குள்ளே இருக்க விட மாட்டாரு. அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, வாழ்க்கையில் வருகிற கண்ணீரின் பாதை அவர்களை அழிப்பதற்கல்ல, தேவ பிள்ளைகளை அழிப்பதற்கு அல்ல. அந்த பாதை தான் அவர்களை பர பரலோக பாதை, எப்படி பரலோகத்துக்கு நேராக நடத்தி வெற்றியோடு அவர்களை தேவ சந்நிதியில் கொண்டு போய் நிறுத்துகிறது என்பதை ஒருபோதும் மறந்து போகக்கூடாது தேவ பிள்ளைகளே. காரணம், உங்கள் கண்ணீரை ஏதோ இந்த பூமியில காய்ந்து அப்படியே மறைந்து போகிறது அல்ல, அது தேவனுக்கு முன்பாக கணக்கிலே வைக்கப்பட்டு அவரது துருத்தியிலே நிரப்பப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, அந்த துருத்தி ஒரு நாள் நிரம்பி வெடிக்கும் போது ஒவ்வொரு சொட்டு கண்ணீரும் ஒவ்வொரு ஆசீர்வாதமாக உங்கள் காலடியிலே வந்து விழும். ஹல்லேலூயா. உங்க காலடியிலே வந்து விழும் என்பதுல எந்த சந்தேகம், எப்படி எந்த சந்தேகமும் இல்லை தேவ பிள்ளைகளே. நீங்கள் தேவ சமூகத்துல என்ன நீங்க என்ன செய்யணும்? தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துல நீங்க சிந்துகிற ஒவ்வொரு சொட்டு கண்ணீரும் விலையேற பெற்றது. அந்த கண்ணீரை முதலீடு செய்துதான் ஆசீர்வாதமாகிய பலனை சம்பாதிக்கிறீர்கள், சம்பாதிக்கிறோம். தேவ சமூகத்திலே கண்ணீர் வடித்த ஒருவரதும் இப்படி ஒரு மனுஷனாக மனுஷியாக தோற்று போன சரித்திரமே இல்லை தேவ பிள்ளைகளே. அன்னாள் அழுதாள், சாமுவேலை பெற்றுக்கொண்டாள். ஆகார் அழுதாள், நீரூற்றை கண்டாள். எசேக்கியா ராஜா அழுதார், கூடுதலாக பதினைந்து ஆண்டுகள் செத்து போன்னு சொன்னார், பதினைந்து ஆண்டுகள் ஆயுசு நீட்டுக்கு பெற்றுக்கொண்டார் தேவ பிள்ளையே. நெகேமியா அழுதார், எருசலேமின் அலங்கத்தை கட்டி முடிக்கப்பட்டது. ஹல்லேலூயா. எஸ்தர் ராஜாத்தி, ராஜாவுக்கு மனைவி எஸ்தர் அழுதாள், யூத குலத்துக்கு அவ குலம் முழுவதும் விடுதலை கிடைத்து விடுதலை கிடைச்சிட்டு. இன்றைக்கு நீங்கள் எதற்காக அழுகிறீங்க? உங்களை உங்க யோசிச்சு பாருங்க, உங்க அழுகைக்கு நூற்றுக்கு நூறு பலன் உண்டு. ஏசப்பா தருவார். எந்த காரியத்திற்காக தேவனிடத்தில் நீங்க அழுது முறையிடுறீங்களோ அந்த விண்ணப்பத்திற்கு அதி சீக்கிரத்திலே கர்த்தரிடத்திலிருந்து பதிலை பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். தேவ பிள்ளைகளை, மனம் கலங்கவே செய்யாதீங்க. தேவ பிள்ளையே, கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுவடை செய்து ஆக வேண்டும். அள்ளி தூவும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டே போகிறான், ஆனாலும் தன்னுடைய அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கம்பீரத்தோடு திரும்பி வருவான். ஹல்லேலூயா. உங்கள் கண்ணீரை தேவனுடைய கரத்தை, உங்கள் கண்ணீர் தேவனுடைய கரத்தை அசைக்கக்கூடிய சக்தி நிறைந்தது. இந்த உலக ஆசீர்வாதங்களுக்காக நீங்கள் எவ்வளவாய் கண்ணீர் வடிக்கிறீங்களோ அதை பார்க்கிலும் அதிகமாக உங்கள் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களுக்காக தேவ சமூகத்தில் அழுது புலம்புங்கள். தேவனுக்குள் உங்கள் விசுவாசத்தை, பரிசுத்தத்தை, பிரதிஷ்டையை, தரிசனத்தை, அபிஷேகத்தை காத்துக்கொள்ளும்படியாக உங்கள் கண்ணீர் சிந்த வேண்டும். தேவ பிள்ளைகளே, நம் ஆண்டவர் சிலுவையில் தொங்கின போது எருசலேமே, எருசலேமின் குமாரத்திகளை பார்த்து, எருசலேமே குமாரத்திகளே, நீங்கள் எனக்காக அழாதிருங்கள், உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள். ஹல்லேலூயா. என்ன சொன்னாரு? அப்படிதான் சொன்னாரு. தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் எந்த காரியத்திற்காக நீங்க கண்ணீர் வடிக்கிறீங்களோ, உங்கள் பிள்ளையின் எதிர்காலத்திற்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறதா? கணவனுடைய மனைவியுடைய பிள்ளைகளுடைய நிலைமையை நினைத்து கண்ணீர் வடிக்கிறீங்களா? நல்ல வேலை திரும நல்ல வேலை திருமணத்திற்காக, குழந்தை பாக்கியத்திற்காக, கடன் பிரச்சனை தீர ஏங்கி நிற்கீங்களா? அநியாயமாய் பரிசுத்தப்பட்டு, எப்படி அநியாயமாய் பரிசுத்தப்பட்டு நிந்தனைக்கும், எப்படி அநியாயமாய் பரிசுத்தப்பட்ட நீங்க நிந்தனைக்கும் பரிகாசத்துக்குள்ளும் கடந்து போறீங்களா? பயப்படாதீங்க. ஆவியானவர் இன்றைக்கு தீர்க்க தரிசனமாக இந்த வார்த்தையிலே உங்களை நேராக அனுப்புகிறார். தேவ பிள்ளைகளே, உங்கள் புலம்பலை அதி சீக்கிரத்திலே தேவன் ஆனந்த களிப்பாக மாற்றுவார். ஹல்லேலூயா. துன்பத்தை கண்ட நாட்களுக்கும் கண்ணீரை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் உங்களை மகிழ்ச்சியாக்குவார். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. தேவப்பிள்ளை, இனி நம் கண்ணீருக்கு பலன் தரும் தேவனிடத்தில் ஜெபிப்போமா?
ஜெபம். எங்கள் கண்ணீருக்கு பதில் தரும் ஆண்டவரே, எங்கள் கண்ணீருக்கு பதில் தருவேன் என்று வாக்கு தந்த எங்கள் அன்பு தாயும் தகப்பனுமானவரே ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த நேரம் கண்ணீரோடும் கவலையோடும் மனவேதனையோடும் கடன் பாரத்தோடும் இனி வாழ்க்கை அவ்வளவுதான் என்று புலம்பிக் கொண்டிருப்பவர்களுக்கு ஆண்டவரே, நான் உண்மை பேசினாலும் என்னை தவறாக புரிந்து கொள்கிறார்களே என்று அழுது கொண்டு இருப்பவர்களுக்கும் ஆண்டவரே, இன்னும் என்ன என்ன நிலைமையில் இருந்தாலும் இவர்களின் காரியங்களில் ஆண்டவருடைய காரியங்களை சரி செய்து கண்ணீரை துடைத்து ஆசீர்வதிப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.